அனைவருக்கும் வணக்கம். vettai karuppu மலையாள மாந்திரிகம். இன்று நாம் பார்க்கின்ற பதிவு மாயமோகினி பதிவு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லிங்க் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லைக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தவறாமல் லைக் பண்ணுங்கள். மாயமோகினினாவே, அதாவது மோகினாவே எல்லாரும் சொல்லக்கூடியது பக்க விளைவுகள் வருமா சாமி, இதனால் எங்களுக்கு தொந்தரவு வருமா, என் உடம்புக்கு ஏதோ ஒரு குறைகள் வருமான்னு கேட்குறாங்க. கரெக்டு தான். அதாவது அவங்க மோகினி தாயை உபாசனம் பண்ணும்போது என்ன வடிவில் உபாசனம் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற பலன்கள், நன்மைகள், தீமைகள் எல்லாமே இருக்கும். சரிங்களா? எல்லோரும் வந்து தாயாக வாங்கிட்டு தாய் எதுக்கு நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க? பண்ண மாட்டாங்கல்ல. அதனால் அந்த மாதிரி பண்ணிட்டால் பிரச்சனை கிடையாது. இல்லை, அதாவது வந்து மந்திரவாதிலாம் வந்து நிறையா வசிய வேலைகள் ஆகலை, எனக்கு செய்ய தெரியல. யார் இப்போ பெரும்பாலும் வசிய வேலை செய்ய மந்திரவாதி இல்லை, அது எனக்கும் தெரியும். சரிங்களா? அதனால் நான் விரல் விட்டு எண்ணலாம். சும்மா பார்த்தீங்கன்னாக்கா 100ல் வந்து ஒரு 10% பேர் தான் இருப்பாங்க மோகினி வச்சு வசிய வேலை செய்யக்கூடியவங்க. அதனால் இந்த மோகினி தாயை வச்சு வசிய வேலை செஞ்சால் மிகவும் கூடிய விரைவில் பலன்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், காதல் வசியம், இந்த மாதிரி நிறையா வசிய வேலை செய்யக்கூடிய இந்த தேவதை சீக்கிரம் செய்து கொடுக்கும். ஏன்னா நாங்கள் இது கை கண்டு முறை நாங்கள் பார்த்துருக்குறோம் பலன்களெல்லாம். இது மிகவும் சிறந்த முறையில் செய்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.